Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா வாழைப்பூ பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தண்ணி விட்டுக்கலாங்க. வாழைப்பூ சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. மூடி வச்சிடலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இன்னொரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை போய் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு தாளிச்சுக்கலாங்க. எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வெடிச்சதையும் காஞ்ச மிளகா 3 போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு 2 இருக்கு. சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் சேர்த்தியே சேர்த்திக்கலாங்க. வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததையும் கறி மசாலா பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் 3 முட்டை உடச்சி வச்சுருக்கிறேங்க, அதை ஊற்றிக்கலாங்க. முட்டை ஒரு நிமிஷம் வெந்து வந்ததையும் பூவு போட்டுக்கலாங்க, வாழைப்பூ. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வந்ததையும் தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வாழைப்பூ பொரியல் முட்டை போட்டு செய்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பொரியல் முட்டை போட்டு செய்கிறது என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது நான் செய்கிறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது யாருக்கு எப்படி பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க.